எம்ஜிஆர் பிறந்தநாள் பொதுக்கூட்டம் மதுரை சிம்மக்கல் பேச்சியம்மன் படித்துறையில் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு தலைமையில் நடைபெற்றது.
இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கிற முதியோருக்கு பென்ஷனுக்கு பாதி பேருக்கு போகல. வீடு வீடுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுன்னு ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் பேருக்கு கொடுக்குற, ஒரு கோடியே பதினாறு லட்சம் பேருக்கு. மீதி ஒரு கோடியே பத்து லட்சம் பேர் என்ன ஆச்சு? ஏன் கொடுக்கல? இன்னைக்கு விலைவாசி உன்னுடைய காலத்துல எவ்வளவு ஏறி இருக்கு? இந்த ஆட்சி ஸ்டாலின் ஆட்சி அமர்ந்ததுல இருந்து நான்கு ஆண்டுகள்ல ஒரு குடும்பத்துக்கு பாத்தீங்கன்னா நாலாயிரம் ரூபாய், ஆறாயிரம் ரூபாய், ஐயாயிரம் ரூபாய் கூடியிருக்கா இல்லையாமா? ஐயாயிரம் ரூபாய் கூடியிருக்கு. இன்னைக்கு எனக்கு முன்னால கொஞ்ச நேரம் பேசினாலும் நம்ம அண்ணாதுரை சொன்னார் இல்லவா, ஒரு கிலோ அரிசி நம்ம காலத்துல நூத்தி இருபது ரூபா நூத்தி முப்பது ரூபா வித்ததுன்னா இன்னைக்கு நூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி அறுபது ரூபா, நூத்தி எழுபது ரூபா ஓடி போயிடுச்சு. வெங்காய விலை, தக்காளி விலை எதுவும் கட்டுப்படுத்துறதுக்கு நிதி வச்சுனாங்க. நாங்களே ஒதுக்கி வச்சுட்டு வந்திருக்கோம் விலை நிலைப்படுத்தும் நிதியம் என்று. நம்ம காலத்து அரிசி விலை கூடுச்சு, நாற்பது ரூபா வந்துச்சு. அம்மா உடனே என்னப்பா செய்யறதுன்னு கேட்டாங்க. உடனே என்ன செக்ரட்டரியிட கூப்பிட்டு கேட்டேன், இந்த மாதிரி நம்ம முதலமைச்சர் கேட்டிருக்காரு, என்ன செய்யறது? உடனடியாக தமிழ் அப்ப இப்போ ஒரு நெக்குன்னு ஒரு ஆப்பு வந்திருக்கு, அந்த நெக்கில போட்டா வந்துடும். எங்க உற்பத்தி அதிகமாக இருக்கு, என்னென்ன பொருள் உற்பத்தி ஆகுது. அப்பதான் மேற்கு வங்காளத்துல மினி கிட்டுன்னு அரிசி நம்ம இங்க சீரக சம்பா மாதிரி இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு வாங்கி இருபத்தையாயிரம் ரூபாய் இருபத்தையாயிரம் ரூபாய் ஒரு நூறு கிலோ, ஒரு கிலோ இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்தோம். ஒரு கிலோ இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்தோம்ப்பா. உடனடியா கள்ள மார்க்கெட்ல இருந்து குறைச்சானே, நீ அது மாதிரி நடவடிக்கை எடுத்திருக்கியா? வெங்காய விலை கூடுச்சே. இங்கே நம்ம அண்ணாதுரை சொன்னதை போல எகிப்தில இருந்து வாங்கணும். எகிப்துல தான் வெங்காயம் கிடைத்தது அன்னைக்கு. அரபு கண்ட்ரியில இருந்து வர்ற வெங்காயம் ஹார்டா இருக்கும். ஆனா நீ நினைக்கலாம் என்ன வெங்காயத்தை போய் என்ன பெரியதுன்னு. இந்த பெரிய வெங்காயம் இல்லைன்னா ஹோட்டல்ல சாம்பார் வைக்க முடியாது, பூரி கிழங்கு வைக்க முடியாது. வடநாட்டுக்காரன்லாம் பூரி வைக்கணும்னா வெங்காயம் வேணும். அதன் முக்கியத்துவம் தெரிஞ்சது. அதனால தான் நூத்தி இருபது ரூபாய்க்கு வாங்கி முப்பது ரூபா நாற்பது ரூபாய்க்கு வித்தோம். நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கொடுக்கறத கொடுத்து மக்கள்கிட்ட ஓட்ட வாங்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. மக்கள் உஷாராக இருக்க வேண்டும். கொள்ளைக்காரர்கள் வருகிறார்கள். இதைத்தான் எடப்பாடியார் சொல்கிறார். உறுதியாக இந்த தமிழக மக்கள் அமைதி பூங்காவாக இருப்பார்கள். ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் தேவன் என்றால் விடமாட்டேன் என்று சொன்ன புரட்சி தலைவர் வழிவந்த அந்த மக்கள், தமிழக மக்கள் விடமாட்டார்கள். ஸ்டாலின் அவர்களே, உங்கள் ஆட்சி எண்ணப்படுகிறது, நாட்கள் எண்ணப்படுகிறது. அதைத்தான் சொன்னார். பதிமூணு மா பதிமூணு அமாவாசை மட்டுமே இருக்கிறது. இதற்கு சொல்லுகிறார், ஜெயில் ஜெயிலில் போய் ஜெயில் ஜெயிலில் போய் ஒவ்வொரு ஆண்டுகளுக்கு மேல் கொண்டாடிட்டு இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் சொன்னதை மீறி ஆ? இன்னைக்கு அமைச்சராக வந்து உட்கார்ந்துருக்க செந்தில் பாலாஜி சொல்றாரு, நூறு பௌர்ணமி வரைக்கும் இந்த ஆட்சி இருக்குமா? ஏண்டா யாருடா கவனிக்கிறது? உன்னை மாதிரி அவனெல்லாம் அமைச்சராக்குனா சரியா தான் கிடைக்கும். என்ன சொல்றீங்க? நூறு பௌர்ணமி இருநூறு பௌர்ணமி கூட இந்த மக்களை ஈச்சாவையாருன்னு நினைத்தாயா?